நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து இப்போ லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோல் அது சம்மந்தமான விஷயங்கள் பற்றி பெருசாக பேசுறது கிடையாது. சீனாவுக்கு எதிராக நம்ம என்ன நடவடிக்கை எடுத்து வந்துட்டு இருக்கிறோம், ஸோ அதெல்லாம் நம்ம இப்போ ரீசெண்டாக அவ்வளோ பார்க்கறது கிடையாது. ஆனாலும் நம்மளுடைய இந்திய ராணுவம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா தொடர்ச்சியாக சீனாவை எதிர்கொள்வதற்கு பெரிய அளவுக்கு ஆயத்தமாகி வந்துட்டு இருக்கிறாங்க. நிறைய மாற்றங்களை வந்து கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இந்திய இராணுவத்தில் வந்து நிறைய மாற்றங்கள் வந்து வருது. அந்த கட்டமைப்பை பொறுத்த வரைக்கும் ஆர்கனைசேஷனல் ஸ்ட்ரக்சர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ அதை பொறுத்த வரைக்கும் நிறைய சேஞ்சஸ் வந்துட்டு பண்ணுறாங்க. எல்லைகளில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்துட்டு பயங்கரமாக கண்டினியூஸாக வந்து டெவலப் ஆகி வந்துக்கிட்டே இருக்குது நண்பர்களே. இப்போது நம்மளுடைய பார்டர் ரோட்ஸ் ஆர்கனைசேஷன் வந்து ஒரு முக்கியமான சாலையை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி முடிச்சிருக்கிறாங்க பார்டர் ஏரியாவில். ஸோ அந்த சாலையை கூடிய விரைவில், சாலைன்னு சொல்லக்கூடாது, சாரி, டனல் அது. ஸோ அந்த டனலை கூடிய விரைவில் நம்மளுடைய பாரத பிரதமர் இனாகுரேட் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி வைப்பார் அப்படின்ற மாதிரி செய்திகள்லாம் வந்து வந்திருக்கு நண்பர்களே. இது ரொம்ப ஒரு முக்கியமான டனல், சீலா டனல் அப்படின்ற இந்த டனல் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அருணாச்சல் பிரதேஷில் கிட்டத்தட்ட 13,000 அடி உயரத்துக்கு மேலே கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கக்கூடிய நம்மளுடைய BRO border roads organisation construct பண்ணியிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு டனல். ஸோ இந்த டனலின் மூலமாக நம்ம வந்து டவாங் ட்ராக்ட்டுக்கு நம்மளுடைய இந்தியன் ஆர்மி வந்து ஈஸியாக வந்துட்டு போக முடியும். ஈஸியாக போகிறது அப்படின்றது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த டனலுக்குள்ளே போகிறப்போ வந்து ரொம்பவே சேஃபாக வந்துட்டு இருக்கலாம். ஏன்னா டனல் வந்து ஒரு குகையை இல்லை நிலத்துக்கடியில் ஒரு பகுதியை குடஞ்சி தான் வந்துட்டு அமைப்பாங்க. ஸோ அதனால சீனாவினுடைய அந்த வான் தாக்குதல்னால இந்த டனல் வழியாக போகக்கூடிய அந்த டிரான்ஸ்போர்ட்டேஷனை ஒன்றுமே வந்துட்டு பண்ணிட முடியாது. ஸோ அந்த டனலுக்குள்ளே வந்துட்டு முக்கியமான ஆயுதங்களையும் டெம்பரவரியாக வந்துட்டு நம்ம சேவ் பண்ணி வந்துட்டு வைக்கலாம் நண்பர்களே. ஸோ டவாங் ட்ராக்ட் வந்து எந்தளவுக்கு ஒரு முக்கியத்துவமான ஒரு பகுதி, சீனா வந்து அந்த இடத்த வந்துட்டு குறி வைப்பாங்க, அவங்க எல்லாத்துக்குமே வந்து தெரியும். ஸோ அந்த டவாங் ட்ராக்டை வந்துட்டு இப்போ நம்மளால் ஈஸியாக அக்சஸ் பண்ண முடியும். ஸோ ஆல்ரெடி நிறையா பார்டர் ரோட்ஸ் வந்துட்டு கொண்டு வந்துட்டாங்க. இருந்தாலும் இது ரொம்ப ஒரு முக்கியமான டனல். உலகத்திலேயே 13,000 அடிக்கு மேலே கட்டப்பட்ட ஒரு நீளமான 2 லேன் டனல் வந்துட்டு இது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ எலெக்ஷனுக்கு முன்னாடி நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் கண்டிப்பாக இந்த டனலை திறந்து வைப்பார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. நம்மளுடைய இந்தியன் ஆர்மிக்கு வந்து இந்த டனல் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இது ஒரு பக்கம் இருக்க, நம்ம வந்து இந்த பார்டரை ஒட்டி வந்து ஃப்ரான்டியர் ஹைவே அப்படின்னு சொல்லிட்டு அருணாச்சல் பிரதேஷோட அந்த ஒட்டுமொத்த பார்டர்லேயும் வந்து நம்ம ஹைவே வந்து அமைச்சு வந்துட்டு இருக்கிறோம். அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து லடாக் சைடு வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான பகுதிகளுக்கு போவதற்கு நிறைய ஆல் வெதர் ரோட்ஸ் வந்துட்டு நம்ம கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கிறோம். ஸோ இது எல்லாமே சீனாவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கடுப்பை வந்து ஏற்படுத்தி இருக்கு. நம்மளுக்கு தெரிஞ்சு போச்சு, நம்மளுக்கும் சீனாவுக்கும் வருங்கால உறவுகள் வந்து இப்படி தான் இருக்கும். சீனாவை வந்துட்டு மாற்ற முடியாது. அதனால எல்லா விஷயத்துக்குமே நம்ம தயாராகி ஆகணும். அடுத்து இப்போ நம்ம எடுக்க போகிற இன்னொரு ஒரு முக்கியமான முடிவு என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்மளுடைய இந்தியன் ஆர்மி வந்து அவங்களுடைய ஒரு ஹெட் குவார்ட்டர்ஸ் உத்தரப்பிரதேஷில் பரேலியில் இருக்கக்கூடிய அவங்களுடைய ஒரு ஹெட் குவார்ட்டர்ஸை வந்து இப்போ ஆப்ரேஷனல் கோர் யூனிட்டாக வந்துட்டு மாற்ற போகிறாங்க. ஸோ அந்த ஹெட் குவார்ட்டர்ஸ் உத்தர் பாரத் அப்படின்னு பரேலியில் இருக்கக்கூடிய அந்த ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ வந்து ஒரு பீஸ் டைம் டெப்ளாய்மெண்ட் மாதிரி தான் வந்துட்டு இருக்கு. ஸோ அவங்க வந்து அங்கே இருக்கக்கூடிய அந்த ஹெட் குவார்ட்டர்ஸ் என்ன ஆக்டிவிட்டி கேரி அவுட் பண்ணுறாங்க அப்படின்னா ட்ரைனிங், அவங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதிகளில் ஆர்மி சோல்ஜர்ஸ்க்கு ட்ரைனிங் கொடுக்குறது. ஸோ இந்த மாதிரியான ஆக்டிவிட்டிஸ் தான் வந்துட்டு அவங்க பண்ணி வந்துட்டு இருக்கிறாங்க.
அவங்களுக்கு கீழே வந்து ஒரு சில பிரிகேட்ஸ் தான் வந்துட்டு இருக்கு. ஆனால் இதை வந்து ஆப்ரேஷனல் கோர் யூனிட்டாக மாற்றுனா அங்கே வந்து 3 டிவிஷன்ஸ் அந்த பேஸ்க்கு கீழே வந்துட்டு வந்துடும். ஸோ ஒரு டிவிஷனில் வந்து 15,000 ஆர்மி சோல்ஜர்ஸ் வந்துட்டு இருப்பாங்க அப்ராக்சிமேட்லி, உங்களுக்கு வந்துட்டு தெரியும். ஸோ ஒரு கோர் யூனிட்ல வந்து 3 டிவிஷன் வந்துச்சு அப்படின்னா அங்கே ட்ரூ ப்ரெசன்ஸும் வந்துட்டு ரொம்பவே அதிகமாகும். ஸோ எல்லையை ஒட்டி நம்மளுடைய இந்திய ராணுவம் வந்து இன்னமும் பெரிய அளவுக்கு அக்ரெசிவாக செயல்பட முடியும். சீனாவுக்கு எதிராக இன்னொரு ஒரு கோர் யூனிட் வருது அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். இதற்காக வந்துட்டு புதுசாக ஆர்மி சோல்ஜர்ஸ்க்கு வந்துட்டு வேகன்சி கிரியேட் பண்ணி அப்படி வந்துட்டு இது அமைக்கப்படலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு சில பொசிஷன்ஸை மாற்றி அதை வந்து ஒரு கோர் யூனிட்டாக இருக்கக்கூடிய அந்த ரிசர்வ்ஸை வச்சு வந்துட்டு ஒரு கோர் யூனிட் கொண்டு வர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஒரு கோர் யூனிட் வந்துட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா போருக்கு தயாராக இருக்கக்கூடிய ஆப்ரேஷனலி ப்ரிப்பேர்டாக இருக்கக்கூடிய ஒரு குரூப்பை தான் ஒரு கோர் யூனிட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃபேண்ட்ரி இருக்கும், ஆர்டிலரி வந்துட்டு இருக்கும், இன்ஜினியர்ஸ் வந்துட்டு இருப்பாங்க, போதுமான ரிசர்வ்ஸ் வந்துட்டு இருக்கும், அமினிஷன் ரிசர்வ்ஸ் வந்துட்டு இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு சொல்லலாம். ஸோ சீனாவுக்கு எதிராக அக்ரெசிவாக ஒரு போரில் பயங்கரமான தாக்குதலை நிகழ்த்துவதற்கு, ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்பட்டுச்சுன்னா பயங்கரமான அடியை கொடுப்பதற்கு நம்ம எல்லா விதத்துலையுமே தயாராகி வந்துட்டு இருக்கிறோம். இந்த ப்ராசஸ் வந்து கண்டினியூஸாக போய்கிட்டே இருக்குது. எனக்கு தெரிஞ்சு வருங்காலத்தில் சீனா வந்து அவங்களுடைய அந்த டெப்ளாய்மெண்ட்டை குறைச்சி இந்தியா கிட்ட வந்து ரொம்ப சமாதானமாக பேச்சுவார்த்தைக்கு வந்து ஸ்டாண்ட் ஆஃப் இருக்கக்கூடிய அந்த 2 பகுதிகளில் இருந்தும் வந்துட்டு அவங்க பின்வாங்கினா கூட நம்ம வந்து நம்மளுடைய நடவடிக்கைகளை மாற்றிக்க மாட்டோம். ஏன்னா நம்மளுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிருச்சு, 2017க்கு அப்புறம் சீனாவை நம்பவே கூடாது. நாளைக்கு வந்துட்டு பின்வாங்குற மாதிரி வாங்கிட்டு நம்மளையும் ஒரு சில நடவடிக்கைகளை எடுக்க வச்சுட்டு அவங்க வந்து திருப்பியும் வந்து முதுகில் குத்துவாங்க. ஸோ அதனால நம்மளுடைய இந்திய ராணுவத்தினுடைய இந்த மாற்றம் வந்து லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோலை பொறுத்த வரைக்கும் இதே மாதிரியே சீராக வந்துட்டு இருக்கணும். ஸோ இப்போ கண்டினியூஸாக நம்ம வந்து சீனாவுக்கு ஒரு மிகப்பெரிய ப்ரெஷரை வந்துட்டு பில்டப் பண்ண முடியும். அவங்க வந்து நம்மளை டாமினேட் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு அவங்க அவங்களே வந்துட்டு புண்ணாக்கிக்கிறாங்க. அதான் நடந்துகிட்டு இருக்கு. சரி, இப்போ அப்படியே இஸ்ரேலுக்கும் ஹமாஸ்க்கும் இடையில நடந்து வந்துட்டு இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைக்கு நான் வர்றேன். இஸ்ரேலுக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடி வந்து ஏற்பட்டிருக்கு நண்பர்களே. என்ன நெருக்கடி அப்படின்னா, அமெரிக்கா அப்புறம் வந்து பிரிட்டன் போன்ற நாடுகள்லாம் வந்து இஸ்ரேலுக்கு பயங்கரமாக சப்போர்ட் பண்ணி வந்துட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ அந்த நாடுகளே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இஸ்ரேல் வந்து இம்மீடியட்டாக போரை நிறுத்தி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி வந்துட்டு இருக்காங்க. குறிப்பாக அமெரிக்கா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு UNSC ரெசல்யூஷனை கொண்டு வர போகிறாங்க, ஒரு டிராஃப்ட் ரெசல்யூஷன் அவங்க ஆல்ரெடி ரெடி பண்ணிட்டாங்க அப்படின்ற செய்திகள்லாம் வந்து வந்துட்டு இருக்கு. அமெரிக்கா மட்டும் இதை பண்ணாங்க அப்படின்னா இஸ்ரேலுக்கு எதிராக அவங்க கொண்டு வந்திருக்கக்கூடிய ஒரு முதல் ரெசல்யூஷன் அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம் செக்யூரிட்டி கவுன்சிலில். ஸோ இது வந்து கண்டிப்பாக இஸ்ரேலுக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவு அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். ஆனால் அமெரிக்கா ஏன் இப்படி வந்து முதல் முறையாக இஸ்ரேலுக்கு அகேன்ஸ்டாக ஒரு ரெசல்யூஷன் கொண்டு வர்றாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. இப்போ வந்து அல்ஜீரியா ஒரு UNSC resolution வந்துட்டு கொண்டு வந்திருக்கிறாங்க. அதை வந்து அமெரிக்கா வீட்டோ பண்ணியிருக்கிறாங்க, நிராகரிச்சிட்டாங்க. அந்த ரெசல்யூஷனை பாஸ் பண்ண விடாமல் நிராகரிச்சிட்டாங்க. ஸோ அமெரிக்கா மீது பயங்கரமான விமர்சனங்கள் வந்து நிறைய பேர் வச்சு வந்துட்டு இருக்கிறாங்க. சவுதி அரேபியா வருத்தம் தெரிவிச்சிருக்கிறாங்க, நிறைய நாடுகள் விமர்சனம் பண்ணியிருக்கிறாங்க. இஸ்லாமிய நாடுகள் எல்லாருமே வந்து அமெரிக்காவின் மீது மிகப்பெரிய ஒரு கோபத்தில் இருக்கிறாங்க அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். ஸோ இப்போ அதனால் அமெரிக்கா வந்து டேமேஜ் கண்ட்ரோல் மோடுக்கு போயிட்டு என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் ஒரு ரெசல்யூஷன் கொண்டு வரோம், அது வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும், ஒரு டெம்பரரி சீஸ்ஃபயருக்காக வந்து தற்காலிக போர் நிறுத்தத்துக்காக வந்து நாங்கள் ஒரு ரெசல்யூஷன் கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் கொண்டு வர்ற அந்த அமைதி ஒப்பந்தத்தினால, அந்த ரெசல்யூஷனினால அமைதி ஏற்படாது, இஸ்ரேலை ஒரு விதமாக வந்துட்டு பேசி புரிய வைக்கணும். ஸோ அது இந்த ரெசல்யூஷனின் மூலமாகத்தான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு டெம்பரரி சீஸ்ஃபயர் அப்படின்னு சொல்லி ஒரு டிராஃப்ட் ரெசல்யூஷன் அமெரிக்கா ரெடி பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த ரெசல்யூஷனில் கூட வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா தற்காலிக போர் நிறுத்தம் தான். கடைசியில் இஸ்ரேல் வந்து மிலிட்ரி ஆக்ஷன் செய்வதற்கு அதுலேயும் ஒரு இடம் வந்துட்டு அமெரிக்கா கொடுத்துருக்குறாங்க. ஸோ அந்தளவுக்கு அமெரிக்கா வந்து எப்படியாவது இஸ்ரேலை நம்ம சப்போர்ட் பண்ணிடணும், ஒரு சின்ன இடத்துல கூட விட்டு கொடுத்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு மெயின்டைன் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க பொசிஷனை. ஆனாலும் இஸ்ரேல் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அமெரிக்கா மீது பயங்கரமான கோவத்தில் இருக்கிறாங்க. ஸோ இப்போ இஸ்ரேல் அமெரிக்கா சொல்வதை கேட்பாங்களா அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு கேட்குற மாதிரி வந்து தெரில. இஸ்ரேல் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, இந்த ரமதான் மந்த் மார்ச் 10ஆம் தேதியிலிருந்து ஆரம்பிக்குது. ஸோ அதுக்குள்ளே ஹமாஸ் வந்து ஹாஸ்டேஜஸை, பிணை கைதிகளை வந்துட்டு விடுவிக்கலை அப்படின்னா ரஃபாவில் வந்து பயங்கரமான ஒரு கிரவுண்ட் இன்வேஷனை நாங்கள் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் சொல்லியிருக்கிறாங்க. இதுதான் வேணாம் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா, பிரிட்டன், நிறைய யூரோப்பியன் கண்ட்ரிஸ் எல்லாருமே இஸ்ரேலுக்கு வந்து ப்ரெஷர் போட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் இஸ்ரேல் நாங்கள் அதை பண்ணுவோம், எத்தனை பேர் சொன்னாலும் பரவாயில்ல, நாங்கள் கேட்க மாட்டோம், அமெரிக்காவுக்கே நாங்கள் தான் பாஸ் அப்படின்ற மாதிரி இஸ்ரேல் வந்து நடவடிக்கைகள் எடுத்து வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ ரஃபால தெரியும் உங்கள் எல்லாத்துக்குமே, பல லட்சக்கணக்கான மக்கள் வந்து அங்கே தான் தஞ்சம் அடைஞ்சிருக்கிறாங்க. ஸோ அங்கே வந்து இஸ்ரேல் ஒரு பெரிய ஆப்ரேஷனை மேற்கொண்டால் மிகப்பெரிய பாதிப்புகள் வந்து ஏற்படும். அமெரிக்காவுக்கு என்ன ஒரு இன்னொரு பக்கம் ஒரு பெரிய வருத்தம் அப்படின்னா, இங்கே அவங்க பிரச்சனை நடக்கிறதுனால நம்ம நிறைய இடத்துல அடி வாங்கிட்டு இருக்கிறோம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா ஃபீல் பண்ணுறாங்க. இப்போ ஹவுத்திஸ் வந்துட்டு நேற்று சொல்லியிருக்கிறாங்க, அமெரிக்காவினுடைய இன்னொரு ஒரு MQ-9 reaper ட்ரோனை நாங்கள் சுட்டு வீழ்த்திட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆல்ரெடி ஒரு ட்ரோனை வந்துட்டு சுட்டு வீழ்த்தியிருந்தாங்க, அதை வந்து அமெரிக்கா உறுதிப்படுத்திட்டாங்க. இது ரெண்டாவது ட்ரோன். ஆனால் அமெரிக்கா இன்னமும் வந்து அஃபீஷியலாக அது வந்து சுட்டு வீழ்த்தப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு எதுவும் சொல்லலை. பட் ஒரு ட்ரோனோட விலை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா $30 மில்லியன், $30 மில்லியன். ஸோ இதனால் அமெரிக்காவுக்கு எவ்வளோ இழப்பு பாருங்கள். ரெண்டு ட்ரோன் இப்போ சுட்டு வீழ்த்தப்பட்டாச்சு அப்படின்னே வந்துட்டு வச்சுக்குவோம், $60 மில்லியன். அப்பா, அமெரிக்காவுக்கு வந்து இதனால் நிறையா செலவுகள் வந்து ஏற்பட்டு வந்துட்டு இருக்கு. ரெட் சீல நிறையா பிரச்சனை வந்துட்டு போயிட்டு இருக்கு, எல்லாருமே அதனால் பாதிப்படைஞ்சிருக்கிறாங்க. ஸோ அதனால தான் இஸ்ரேலை வந்து கொஞ்சம் தணிப்பதற்கு யூரோப்பியன் கண்ட்ரிஸ் அப்புறம் அமெரிக்காலாம் வந்துட்டு முயற்சி பண்ணுறாங்க. இஸ்ரேல் வந்து கேட்குற மாதிரி வந்து தெரில. இப்போ இன்னொரு பக்கம் ஹவுத்திஸ் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுடைய தாக்குதல் தொடரும், நாங்கள் வந்து இந்தியாவுக்கு போகவிருந்த ஒரு ஆயில் டேங்கரை வந்துட்டு நாங்கள் அடிச்சிட்டோம், அது வந்து பெர்ஃபெக்டாக வந்துட்டு நாங்கள் அடிச்சிட்டோம், அந்த கப்பலில் பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. பிரிட்டனினுடைய ஒரு ஆயில் டேங்கர். ஸோ பாருங்கள், நம்மளும் இதனால் எவ்வளோ அஃபெக்ட் ஆகுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இப்போ இந்த போர்னால இஸ்ரேலுக்கு ஏற்பட்ட ஒரு பாதிப்புக்கு வந்துட்டு நான் வரேன். இப்போ என்ன தகவல் வந்து வந்திருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இஸ்ரேலினுடைய பொருளாதாரம் கிட்டத்தட்ட 20% சுருங்கியிருக்கு, கான்ட்ராக்ட் ஆகிருக்கு. கோவிடுக்கு அப்புறம் இஸ்ரேலுடைய பொருளாதாரத்திற்கு ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய பாதிப்பு இது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. எதனால் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த இஸ்ரேல் ஹமாஸ் போர்னால தான். அந்த தாக்குதல் அக்டோபர் 7ஆம் தேதி நிகழ்ந்ததற்கு அப்புறம் இஸ்ரேலினுடைய பொருளாதாரம் பயங்கரமாக அடி வாங்கியிருக்கு. ஒரு முக்கியமான காரணம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட 8% ஒர்க் ஃபோர்ஸ் வந்து ரிசர்வ் ட்ரூப்ஸாக வந்துட்டு ஹமாஸுக்கு எதிராக சண்டை போட வந்துட்டு போயிட்டாங்க. நிறையா தொழில் நிறுவனங்கள், நிறையா கடைகள் எல்லாமே வந்துட்டு மூடப்பட்டுருச்சு. இப்போது கோவிட் அப்போ வந்து எப்படி பல பகுதிகள் மூடப்பட்டிருந்ததோ, பல கடைகள், பல தொழிற்சாலைகள் மூடப்பட்டிருந்ததோ அதே மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்து இஸ்ரேலில் அக்டோபர் 7ஆம் தேதிக்கு அப்புறம் வந்துட்டு நிகழ்ந்தது அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்கிறாங்க. ஸோ அதனால் அவங்களுடைய அவுட்புட், அந்த வளர்ச்சி அப்படின்றது பெரிய அளவுக்கு வந்துட்டு பாதிப்படைஞ்சிருக்கு. இது வந்து எஸ்டிமேட் பண்ணதோட ரொம்ப மோசமாக வந்துட்டு இருக்கு. ஒரு 10% வந்துட்டு அவங்களுடைய பொருளாதாரம் கடைசி காலாண்டில் சுருங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் எஸ்டிமேட் பண்ணாங்க. ஆனால் அது வந்து 20% வந்து சுருங்கி இருக்கு. இஸ்ரேலினுடைய வரலாற்றிலேயே இது ரொம்ப ஒரு மோசமான பாதிப்பு, அவங்களுடைய பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒரு மோசமான ஒரு இது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எனினும் இஸ்ரேல் வந்து இதிலிருந்து மீண்டுருவாங்க. நிறையா ரிசர்வ் ட்ரூப்ஸ் வந்துட்டு இப்போ திருப்பி வேலைக்கு வந்துட்டு வந்துட்டாங்க. அவங்க நடத்திட்டு இருக்கக்கூடிய கடைக்கு அவங்களுடைய அந்த பிஸ்னஸை வந்துட்டு அவங்க ஓப்பன் பண்ணி இப்போ மேற்கொள்ள ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ எல்லாமே ஸ்டெபிலைஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இன்ஃப்ளேஷனும் வந்துட்டு இஸ்ரேலில் கண்ட்ரோல்டாக தான் வந்துட்டு இருக்கு. ஏங்க அவங்கெல்லாம் அஃபெக்ட் ஆவாங்களா? அவங்களுடைய மூளை எந்த லெவலுக்கு வேலை செய்யுது, அவங்கெல்லாம் அதெல்லாம் சமாளிச்சிருவாங்க. அதனால தான் தொடர்ச்சியாக வந்து அந்த தாக்குதலை, அந்த அட்டாக்கை வந்துட்டு கண்டினியூஸாக காசாக்குள்ள வந்துட்டு அவங்க செஞ்சு வந்துட்டு இருக்கிறாங்க. இப்போது இஸ்ரேலில் இருக்கக்கூடிய நிறையா மினிஸ்டர்ஸ் வந்துட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பிணை கைதிகளை மீட்டு கொண்டு வருவதெல்லாம் அதெல்லாம் முக்கியம் கிடையாது, ஹமாஸை ஒட்டுமொத்தமாக வந்துட்டு அழிச்சாக்கணும், ரஃபா தான் நம்மளுடைய கடைசி பாயிண்ட், ஸோ அந்த இடத்த வந்துட்டு நம்ம முடிச்சு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களாம் பேசி வந்துட்டு இருக்காங்க. ஸோ அடுத்த மாதம் நிலைமை வந்துட்டு இன்னமும் மோசமாகலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறாங்க நண்பர்களே. ஸோ இதோட இந்த வீடியோ வந்துட்டு நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ சம்மந்தமான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம ரொம்ப சிறப்பாக எல்லை பகுதியில் சீனாவுக்கு எதிராக வந்து நிறைய நடவடிக்கைகளை மேற்கொண்டு வந்துட்டு இருக்கிறோம். இன்னொரு பக்கம் பாகிஸ்தானுக்குள்ளே ஒரு மிகப்பெரிய அரசியல் குழப்பம் வந்துட்டு ஏற்பட்டிருக்கு. மிடில் ஈஸ்டில் ரொம்ப ஒரு பதற்றமான சூழ்நிலை வந்து நிலவி வந்துட்டு இருக்கு. ரெட் சீயை பொறுத்த வரைக்கும் ரொம்ப மோசமான சுச்சுவேஷன்ஸ். ஸோ நீங்கள் இந்த விஷயத்தை மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஜெய்ஹிந்த்.